சொல்றாங்களே, அது என்ன ரீசன் சொல்றாங்க?
இது சர்வர் இஷ்யூனால ஒரு ஏரியாவில் கேன்சல் ஆனதான் மொத்தம் கேன்சல்னாங்க. ஃபஸ்ட்டு நோட்டீஸ் போர்டில் ஒட்டினாங்க.
ம் ம்.
ரெண்டு ஷிஃப்ட்டும் கேன்சல் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு நோட்டீஸ் போர்டு ஒட்டினாங்க. திருப்பியும் நோட்டீஸ் போர்ட்லேருந்து கிழிச்சிட்டு வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க, உள்ளே போயிட்டாங்க.
அந்த நோட்டீஸ் போர்டில் என்ன போட்டிருந்தாங்க?
இது ஆல் ஷிஃப்ட்டு ந நைன்டீன்த் டேட் நடக்கக்கூடிய ரெண்டு ஷிஃப்ட்டும் கேன்சலு அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படிங்களா? இங்கே நீங்கள் எந்த ஜோன்ல இருந்து போனீங்க? ஆக்சுவலாக எத்தனை ஜோனில் நடக்குது இது?
இது மொத்தம் நம்ம ஆல் இந்தியா நடக்குது. நம்ம பேருக்கு வந்து சென்னை ஜோன்.
ம். ஓ, எந்த நீங்கள் எந்த ஊருக்கு போனீங்க?
இங்கே ஹைதராபாத்தில்
ம்.
பாலலதா நகர்னு ஒரு ஏரியா. நம்ம ஹைதராபாத்து கச்சக்குடாலேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்ரு.
ஓ, இது அப்போ இது எந்தெந்த இடத்துல நடக்குது? இன்னைக்கு என்ன எந்தெந்த இடத்துல நடக்குது? எல்லா இடத்துலையுமே கேன்சலா?
ஆமாம், எல்லா இடத்துலையும் ஃபஸ்ட் ஷிஃப்ட்டு ஃபஸ்ட் ஷிஃப்ட் நடக்கவே இல்லையாம் எங்கேயுமே.
ம் ம்.
செகண்ட் ஷிஃப்ட்டுக்கு தான் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. பசங்க போயிருக்கிற சென்டர்லேயும் வெயிட் பண்ண தான் சொல்லியிருக்காங்க.
Okay okay. அப்போ ஒரு ஷிஃப்ட் மட்டும் தான் கேன்சல் ஆயிருக்கா, இல்லை ரெண்டு ஷிஃப்ட்டுமேவா?
ரெண்டு ஷிஃப்ட்டு கேன்சல்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து வெயிட் பண்ண சொல்லுதாங்க.
ஆ ஆ.
அதான் என்னன்னு தெரில, குழப்பத்துல தான் இருக்காங்க.
ஓ, அப்போ இன்னைக்கு எத்தனை பேர் போயிருக்காங்க? அப்போ எல்லாருக்குமே கேன்சல்னா இப்போ இன்னொரு ரீ எக்ஸாம் ரீ டேட் சொல்லியிருப்பாங்களே, இன்னொரு நாள் நடத்துகிறோம் அப்படின்னு, அது இப்போ?
அது வந்து அஃபிஷியலாக வந்து சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்.
டேட்டே சொல்லலை.
அப்போ நீங்கள் எங்கே தங்குவீங்க இப்போது?
அதான் எப்போ வைக்காங்கன்னே தெரில. நாங்கள் ஆல்ரெடி மூவாயிரம் செலவு பண்ணி வந்திருக்கோம்.
ஓ, சரி சரி.
இவங்க இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம் ம். அப்படிங்க. நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டிங்களா? போய் ஆஃபீஸ் அதிகாரிகிட்ட போய் கேட்டிங்களா?
இல்லை, இவங்களுக்கு நாங்கள் வந்து இங்கே வேலை தான் பார்க்குறோம், எங்களுக்கு ஒன்றும் தெரியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதே மாரி உள்ளே நாங்கள் வெயிட் பண்ணுங்கன்ட்டாங்க மொத்தத்தில்.
ம் ம். இல்லை, ஏதோ ஸ்கேம் நடந்திருக்க மாதிரி அப்படிலாம் சொல்கிறாங்களே.
கேட்டதுக்கு ஆ அதை பற்றி டீட்டெயில் தெரில. நாங்கள் காலையில் இங்கே வந்துட்டோம், அதை பற்றி ஒன்றும் தெரில.
ம் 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 ம். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கீங்களோ?
ஆமாம், இப்போ நடக்குமா?
எவ்வளோ எவ்வளோ நேரமாக இருக்கீங்க? அவங்க அஃபீஷியலாக எப்போ உங்கள்கிட்ட சொன்னாங்க இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி?
அஃபிஷியலாக சொல்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்கும்.
ஓ, இப்போ தான். அப்போ நீங்கள் எல்லாம் வந்தோன்னே தான் சொன்னாங்க.
ஆமாம், இப்போ ஹாஃப் அன் ஹவர் தான்.
ஓகே.
ஏன்னா ஃபஸ்ட் ஷிஃப்ட்டை வெளியே விடலை, அவங்க லாகின்னும் ஆகலை.
எத்தனை மணிக்கு எத்தனை மணிக்கு?
எங்களுக்கு வந்து பன்னெண்டரை டைமு உள்ளே போகிற டைமு, ரெண்டரை மணிக்கு starting, exam starting.
ம் ம். Okay okay.
Already ஒரு ஷிஃப்ட்டு காலையிலே போயிட்டாங்க எட்டரை மணிக்கு.
ம் ம் ம். ஓ
அவங்களுக்குமே நடக்காமல் சும்மா உட்கார வச்சுட்டு வெளியே அனுப்பியிருக்காங்க.
ஓ, உள்ளே போனவங்களுக்கும் நடக்காமல் வெளியே அனுப்பிச்சிருக்காங்க.
நடக்கலை.
ஓகே ஓகே.
ஆ நடக்கலை.
அப்போ இன்னைக்கு எத்தனை அப்போ இன்னைக்கு எத்தனை பேட்சுக்கு நடக்குது?
ரெண்டு பேஜு
ரெண்டு பேட்ச். அப்போ ஒரு பேட்ச் உள்ளே போயிருக்காங்களோ, அவங்களுக்கும் நடக்கலைன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க, உங்களுக்கும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ வெயிட் பண்ண சொல்லுவாங்க.
ஓ, வெயிட் பண்ண சொல்கிறாங்க. ம் ம்.
ஆமாம், அதை நம்பி பாதி ஒரு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் போகவும் செஞ்சுட்டாங்க.
கிளம்பிட்டாங்க, ஊருக்கு கிளம்பிட்டாங்க.
ஆமாம், இங்கேருந்து கிளம்பிட்டாங்க. அவங்களுக்கு நியூஸும் தெரியாது, என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரில.
ம் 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 ம். இப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னு இருக்கீங்க?
அதான் இங்கே என்ன பிளான்னு வெயிட் பண்ண சொல்லுவாங்களா என்னென்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஃபஸ்ட்டு.
ம் ம். ஏன்னா சொந்த ஊரில் தான் போட சொல்லியிருந்தாங்க. சம் ரீசன்ஸ்னால தான் வெளியூரில் போட்டிருக்காங்க இல்லையா?
ஆமாம், இது நாலு நாள் முன்னாடிக்கு சொன்னாங்க. நம்ம வந்தாச்சு, நம்ம அன்யூஸ்வலாக கஷ்டப்பட்டு வந்தாச்சு.
ம் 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 ம்
லக்கலில் போட்டு நிறைய இடைஞ்சல்ல வந்திருக்கோம்.
ம் ம் இப்போ இடைஞ்சல் அவ்வளோ வந்து இப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சு இல்லையா?
ஆ இங்கே காலைல நாங்கள் தூங்காமல் கொள்ளாமல் கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். இங்கே வந்து இப்போ நடத்தினாலும் நாங்கள் ஒழுங்காக பண்ண போகிறோமே தெரில.
R R B தேர்வு தொடர்பாக அதிகாரிகளின் முரண்பட்ட கருத்தால் தேர்வர்கள் செய்வதறியாது குழம்பி போயிருக்கின்றனர். இரண்டு ஷிப்ட் முறையில் தேர்வு நடைபெறும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது அந்த தேர்வானது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தகவல்களுக்கு இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள் என்று அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.